அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஏகாதசி விரதத்திற்கு இணையானது இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதம். மாதந்தோறும் தேய்பிறை ஏகாதசி, வளர்ப்பிறை ஏகாதசி வரும். அதுபோல வருடத்தில் 4 நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகிறது. வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி. இந்த 4 நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று வழங்கப்படுகிறது. பெருமாளுக்குரிய சனிக்கிழமையிலேயே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்தால் மிகவும் நல்லது. பெருமாள் வழிபாடு செய்வது பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கிறது. இந்த சிறப்பு வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது? ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவினை தொடர்ந்து நீங்கள் கேட்க வேண்டும். விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலில் ஆவணி, மாசி, கார்த்திகை, வைகாசி முதல் தேதிகளில் நீங்கள் இவ்வாறு செய்ய வேண்டும். பெருமாளை கொடிமரத்தோடு சேர்த்து 27 முறை வலம் வர வேண்டும். கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி இலைகள், வாசம் நிறைந்த பூக்களை வாங்கி கொடுக்க வேண்டும். தாயாருக்கு மல்லிகை பூ வாங்கி கொடுக்க வேண்டும். வழிபாட்டை மன நிறைவோடு செய்ய வேண்டும். 27 முறை பெருமாளை வலம் வரும்போது உங்கள் மனதில் எந்த சஞ்சலமும் இருக்கக்கூடாது. பெருமாளின் நாமத்தை தவிர வேறு நாமத்தை உங்கள் வாய்கள் உச்சரிக்க கூடாது. உங்களுடைய மனது பெருமாள் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும். பெருமாளின் ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிக்கொண்டு கோவிலை வலம் வாருங்கள். கோவிந்தா கோவிந்தா என்று சொன்னாலும் புண்ணியம்தான். இந்த 27 முறை கணக்கின் மீது மனம் போகும். வழிபாட்டை செய்வதில் ஆர்வம் இருக்காது. அதற்காக என்ன செய்வது? 27 பூக்கள் அல்லது 27 மொச்சைக்கொட்டைகள் அல்லது 27 துளசி இலைகளை கூட நீங்கள் கணக்குக்காக முன்னரே எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறை பெருமாளை சுற்றி வலம் வரும்போதும் ஒவ்வொரு பூக்களை கொடிமரத்தில் வைத்து விடுங்கள். கையில் இருக்கும் பூ காலியாகும் போது 27 சுற்றுக்கள் நிறைவடைந்தது என்று அர்த்தம். வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு பெருமாளையும் தாயாரையும் மனதார தரிசனம் செய்துவிட்டு வணங்கிவிட்டு சிறிது நேரம் கோவிலில் அமர்ந்து உங்கள் பிரார்த்தனையை வைத்தால் உங்கள் தலையெழுத்து நிச்சயம் மாறும். வாழ்நாள் முழுவதும் நான் கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்திருக்கிறேன் என்றாலும் அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கு உண்டான வழியை அந்த பெருமாள் உங்களுக்கு காட்டுவார். இப்படி 27 முறை வலம் வந்துவிட்டால் கோடி கணக்கில் பணம் கொட்டும் என்று சொல்ல வரவில்லை. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் குறையும். பெருமாள் உங்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் உண்டாக்கி வழிகாட்டி தருவார். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.